அணைப்பதை அறிவேன், அன்பெனும் விளக்கை அணைத்ததை அறியேன். புயல் வந்து சாய்த்து மரமொரு விறகு, உனக்கென்ன தெரியும் என் இதயத்தில் வந்து விழுந்தது இடி இள மரம் எங்கும் இருந்தது வலி அம்மா.
ஆதிரா தங்கமே, ஆதிரா
அப்பா அப்பா,
எதுக்கு அங்க போய் நிக்கிறா? முத நீ கரைக்கு வா. என்ன எதுக்கு வந்து நிக்கிற?
சும்மாதான்.
சும்மா வா, கரைக்கு வா. ஆதிரம்மா என்னாச்சுது
ஒண்ணு இல்லப்பா, ஒண்ணு இல்லப்பா,
அப்படின்னா என்ன?
ஒண்ணு இல்ல. அப்பா கிட்ட அப்பா கிட்ட
சரி மேல வா. என்னம்மா பாட்டி வீட்டுக்கு தானே போறேன், என்ன இங்க எதுக்கு வந்திருக்க?
அது வந்துப்பா, அது வந்துப்பா,
என்ன சொல்லு,
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
என்ன பிரச்சனையா?
இல்ல, அப்பா கிட்ட எதையும் காட்டிக்க வேண்டாம் ப்ளீஸ்.
ம் ஏம்மா ஆதிரா,
அது வந்துப்பா, சும்மாதான்ப்பா வந்தேன்.
தங்கம் உன்னை காணும்னா அப்பா எவ்வளவு பதச்சிட்டேன் தெரியுமா?
சாரிப்பா, சாரிப்பா,
என்னம்மா தங்கம்? ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, அப்பா வந்துட்டேன்ல,
சாரிப்பா, சாரிப்பா, சொல்லாம வந்துட்டேன்ப்பா.
பரவாயில்ல. அப்பா உன்னை காணும்னு ரொம்ப தேடிட்டேன் பத்துக்க. அதான் அன்னைக்கு அக்கா வீட்டு மருமக்க மாதிரிலாம் அங்கதான் வாக்கிங் வந்தாங்களாம், அவங்க கூட நீ வந்திருப்பேன்னு நினைச்சு வந்தேன். சரியா தான் இருந்திருக்கு. எதுவும் பிரச்சனை இருக்குமா அவளுக்கு? என்னமோ மறைக்கிறாளே. ஆதிரா.
ஐயோ, இப்ப என்ன பண்ண?
சரி சார், வீட்டுக்கு கூட்டு போங்க. சரி, நீங்க என்னங்க? வாக்கிங் வர டைம் தான். ஓ அப்படியா, சரி சரி, நான் இவ்வளவு காணும்னு தேடி வந்தேன். ம் சரி சரி, நான் எங்க பார்த்து பேசணும்னு எனக்கு தெரியும்.
சாரிப்பா.
ஏன்டா செல்லம் எதுக்கு சாரி கேக்குறா? என்னன்னு கண்டுபிடிக்கணுமே, எதுவும் பெரிய ப்ராப்ளம் இருக்க கூடாது. அப்பா விட்டு பிரிஞ்சேன்னு வச்சுக்கோங்க, அப்பா அவ்வளவுதான், நெஞ்சு வலிச்சே செத்துருவேன்.
அப்பா அப்பா, இல்லப்பா இல்லப்பா, நான் உங்கள்கிட்ட பிரிய மாட்டேன்ப்பா.
அவ்வளவுதான், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்பாவுக்கு ஒரு மாதிரி ஆயிட்டு.
ஐயோ சாரிப்பா, சாரிப்பா.
இல்ல தங்கம் சொல்லுங்க, அப்பாவுக்கு அஞ்சு நிமிஷம் கூட உன்னை பிரிஞ்சு இருக்க முடியல.
ஐயோ அப்பா நிரந்தரமா விட்டுட்டு போ நினைச்சது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஐயோ போய் போய் அவனுக்காக என் அப்பா இழக்க நினைச்சேனே. யார் என்ன பேசுற என்ன? அவனை இப்பமே என் மனசுல நான் தூக்கி எறிகிறேன். டேய் தருண், இப்ப சொல்றேன், என் மனசுல நீ இல்ல, இல்லவே இல்ல. இனி ஒரு காலம் உன்னை நேசிக்கவும் மாட்டேன், உன்னை தேடவும் மாட்டேன். நீ எனக்கு கொடுத்த தண்டனை எல்லாம் போதும் போதும். எனக்கு என் அப்பா மட்டும் போதும், என் அப்பா மட்டும் எனக்கு போதும். வாங்கப்பா போலாம்.
சரிம்மா வா போலாம். சரி சார், நான் டியூட்டி கிளம்புறேன், உங்க வீட்டை ஒண்ணு விட்டுட்டு கிளம்புறேன். ஆதிரா கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
ஐயோ ஐயோ பயமா இருக்கே.
ஏன், எதுக்கு? சின்ன விசாரணை தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஐயோ விசாரணையா?
எ- எதனால? ஐயோ பயப்படாதீங்க சார், எதனால உங்களுக்கு சொல்லிருக்க மாட்டேனா? ஐயோ உங்களை பத்தா எனக்கு நல்லா தெரியுமே, ஒன்னும் பிரச்சனை இல்ல, விசாரிச்சுக்கிடுங்க. என்ன விசாரணைன்னு தெரியலையே.
அப்பா நானும் வாரேன்ப்பா.
பரவாயில்ல, சின்ன விசாரணை இருக்குது.
அப்பா அப்பா
பயப்படாதம்மா, அவர் ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லியிருப்பாரு. எந்த பிரச்சனையும் இல்ல. வேற ஏதாவது கேஸ் விஷயமா விசாரிக்கதா இருக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
அப்பா பயமா இருக்குப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பிரச்சனைனா என்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அது எதுவும் இல்ல. ம்
சரிங்கப்பா.
சார் நீங்க கிளம்பலாம்.
அப்பா
ஏம்மா அவர் பேச்சே அப்படிதாம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்னமோ நடந்திருக்கு. அத்தா பொண்ணு விசாரிக்கிறான். நம்ம வரதுக்கு முன்னாடி இவ தண்ணிக்குள்ள தான் நின்னா. பொண்ணு சும்மா விசாரிக்க மாட்டானே. ஆதிரா
சொல்லுங்க.
திரும்பி அடிக்கிற? நீச்சல் தெரியும்?
தெரியாது. தெரியும்.
தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
சரி, இதுல நீந்தி கட்டு.
ஐயோ அது வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
அப்ப எந்த தைரியத்துல முக்கா தண்ணியில போய் நின்னுட்டு இருந்த?
சும்மாதான் ஆழம் பார்க்கணும்னு ஆசை.
ஆழம் பார்க்க ஆசையா, ஆழத்துக்குள்ள போக ஆசையா?
ஏன் நீங்க இப்படிலாம் விசாரிக்கிறீங்க?
அடுத்தவங்க உசுர மட்டும் இல்ல, நம்ம உசுர நாம எடுக்கிறதுக்கே நமக்கு உரிமை இல்ல. அது படிச்சவனுக்கு மட்டும்தான் உண்டு.
நான் ஒண்ணும் எதுவும் பண்ணல.
பண்ணல, உங்க அப்பா குரல்ல உன்னை காப்பாத்துச்சு.
இல்ல இல்ல, நீங்க போய் சொல்றீங்க.
ஆமா,
அப்பா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க.
ஆழம் தான் பார்க்க இறங்குனா அப்பா கிட்ட சொல்லலாமே.
இல்ல, அதுக்கு கூட அப்பா பயப்படுவாரு.
பயப்படுவாரு. இப்ப அவர் கரெக்டான இடத்துக்கு வந்து குரல் கொடுக்கலனா?
ப்ளீஸ் எதுவும் சொல்லாதீங்க.
சரி சொல்லு, எதுவும் பிரச்சனையா?
இல்ல, அப்படிலாம் இல்ல.
அப்ப ஏன் இந்த முடிவு?
அது சும்மாதான் நின்னு சொல்றேன்ல.
நான் ஒருத்த மூஞ்ச பார்த்தே இவன் திருடன்னு கண்டுபிடிக்கிறவன். என்கிட்டே வா.
இல்ல.
ஏதாவது பிரச்சனைனா சொல்லு, ஒரு போலீஸ் அதிகாரியா நான் தீர்த்து வைக்கிறேன். இல்ல இது ஒரு தனிப்பட்ட பிரச்சனைனா தைரியமா உங்க அப்பா கிட்ட பேசு. கோழைங்க தான் இப்படி பண்ணுவாங்க, புரியுதா? ஒரு நொடி நீ எடுக்கிற தப்பான முடிவு காலத்துக்கும் நம்ம நம்பி இருக்கிறவங்க அள வச்சுட்டு போயிரும், புரியுதா?
சாரி.
ம், உங்க அப்பா கிட்ட மனம் விட்டு பேசு போ.
இது போலீஸ் அதிகாரியா சொல்றீங்களா?
இல்ல போ.
ம், சரி, thanks.
ஏன்?
சரியான நேரத்துக்கு வந்து காப்பாத்துனீங்களே.
ம் பரவாயில்ல. மனசுல பிரச்சனை தான், நீ நம்புறவங்க கிட்ட அதை சொல்லு, அப்பதான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். மனசுக்குள்ளே புழுங்கிட்டு இருந்தா இந்த மாதிரி தான் முடிவெடுக்க தோணும்.
அப்பா கிட்ட பேசுறேன்.
குட், நல்ல முடிவு. ம்
சரி, thanks. வரேன்.
ஆ சரி,
ஆமா, நீங்க எப்படி இந்த நேரத்துக்கு கரெக்டா வந்தீங்க?
நான் வாக்கிங் வர டைம் தான்.
ஓ, நீங்க இங்க தான் வாக்கிங் வருவீங்களா?
ம் ஆமா.
சரி, அப்ப நானும் நாளையில இருந்து வாக்கிங் வரேன்.
என்ன
நானும் நாளையில இருந்து வாக்கிங் வரேன்னு சொன்னேன்.
எதுக்கு
ஹலோ, இது என்ன உங்க அப்பா வீட்டு பீச்சா? போதுதான், யார் வேணாலும் வரலாம்.
இவ்வளவு வாய் அடிக்கிற? நீ பண்ண வேலையா இது? பேசுற முதல்ல நல்லதா பேசுற.
ஆனா லூசு மாதிரி முடிவெடுக்கல.
லூஸ் எல்லாம் இல்ல.
நான் லூசு இல்லையா?
ஏன் அப்படி சொல்ற? நீ லூஸ் எல்லாம் இல்ல.
அப்படின்னா
நான் மனசுல பட்டதை பேசக்கூடியவன். இப்ப பேசிட்டேன்னா நீ எதாவது நினைச்சிட்டு போயிடக்கூடாது. அதுக்கு தான் நான் பேசாம இருக்கேன்.
அப்போ உங்ககிட்ட நான் தெரிஞ்சே ஆகணும். சொல்லுங்க சொல்லுங்க, லூசு மாதிரி தெரியலனா எப்படி தெரியுதே?
வேண்டாம், நீ கிளம்புறதா நல்லது.
நோ, சொல்லிதான் ஆகணும்.
என் கண்ணை பாரு,
ஏ
இந்த கண்கள் பொய் பேசுற மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல இல்ல.
அப்ப சொல்லட்டா? சொல்லுவேன்,
சொல்லுங்க.
சொல்லிடலாம். சொல்லது பிரச்சனை இல்ல. எனக்கு பொண்ணு பிறந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்க.
ஓ,
நான் தான் சொன்ன பொய் சொல்ல மாட்டேனே.
இதுக்கு இதுக்கு என்ன அர்த்தம்?
நீயே கண்டுபிடி.
ரத்தினத்து தேரானாள், என் மனசுக்குள் சத்தமிடும் பூவானாள், என் பருவத்தை பயிர் செய்யும் நீரானாள், என் நெஞ்சக்குள்
நான் கிளம்புறேன்.
ம் நாளைக்கு வாக்கிங் வருவேன். என்ன கோமா?
ம், இல்ல, உங்க மேல எப்படி நான் கோபப்பட முடியும்?
அப்பா என் மனசுல இருக்க சொல்லிட்டேன். நாளைக்கு வாக்கிங் வருவேன்னு சொன்னேன்.
ம், சரி.
அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு.
புதையலை போல வந்து கிடைத்தவளும் நீதான், தெரியாமல் என் மனதை பறித்ததும் நீதான், என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான்.
ஒண்ணு இல்ல,
ம் சரி, நாளைக்கு வாக்கிங் வருவேன்னு சொன்னேன்.
வாங்க.
இது ஒன்னும் என் அப்பா வீட்டு பேச்சு இல்ல, வரலாம்.
வாங்க.
நீ தானே சொன்ன
ஐயோ, மண்டையே குழம்புதே. ஆமா,
வருவல்ல?
நான் போறேன்.
நீ நாளைக்கு கட்டாயமா வருவ, எனக்கு தெரியும். நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இல்ல உனக்கு புரிஞ்சிருக்கும், அதான். ஏ!
அவர் சொன்னதுக்கு என்ன அர்த்தமா இருக்கும்? ஐயோ இல்ல, அவர் அப்படிப்பட்ட சொல்லிருக்க மாட்டாரு. இல்ல நான் தப்பா புரிஞ்சுக்கிறேனா? இல்ல அவர் சொன்னதுக்கு அதுதான் அர்த்தமா? நான் இதை யார்கிட்ட கேட்க? ஒரே குழப்பமா இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு மீனாத்தா தான். இல்ல மீனத்தை தான் இதுக்கு முடி கட்ட முடியும். சோ வாண்டியா போய் வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டு வந்திருக்கா, அப்படிதானே? எஸ் அத்தை எஸ். இந்த வாயை கொடுத்து புண்ணாக்கிறதே நமக்கெல்லாம் பொழப்பா போச்சுது இல்ல? செவனேன்னு வந்தவனே கேள்வி கேட்டு பதில சொல்ல வச்சிருக்கா. அப்ப கொழுப்பு யார் பக்கம்? என் பக்கம் தான். சப்பா புரிஞ்சுக்கிட்டா சரிதான். இதுக்கு நான் இப்ப என்ன தீர்வு சொல்லணும்னு எதிர்பார்க்கறேன்? உன்னை யார் அப்படிலாம் கேள்வி கேட்க சொன்னா? நான் சும்மா தான் கேள்வி கேட்டேன். இதுக்கு அதான அர்த்தம். கண்டிப்பா அவன் புத்திசாலிகளை நிரூபிச்சுட்டான் பாத்தியா? அவன் மனசுல அதை சொன்ன மாதிரி ஆச்சுது, நான் அவளை கொலை போட்ட மாதிரி ஆச்சு, அவன் நல்ல பையங்க மாதிரி ஆச்சுது. இப்ப யாராவது கேட்டா நான் அந்த அர்த்தத்துல சொல்லலன்னு கூட சொல்லிடலாம் பாத்தியா? புத்திசாலித்த குட் குட். நான் சொன்னதுக்கெல்லாம் ஆமா சொன்ன பாரு நீ குட் குட். அத்தை, அதுக்கு தீர்வு சொல்லுங்க அத்தை. ஏன் மறுபடி சரி விட்டுட்டு போறதுக்கா? ஐயோ முடியல. என்னத்த சொல்றீங்க? மறுபடியும் அவட்ட கேள்வி கேளு. என்ன தேன்மொழி, நீ என்ன கேள்வி கேட்ட? அதான் நான் அந்த முடிவு எடுத்தேனே. ஆமா எனக்கு அறிவில்ல, நான் லூசு தானே சொன்னேன். அவர் நீ லூசுலாம் இல்லைன்னு சொன்னாரு. அப்ப நான் எப்படி தெரியுதுன்னு சொன்னேன். நீ இல்ல, நம்ம யாராவது இவங்கிட்ட கேட்டா தேவதை மாதிரி தான் இருக்கான்னு சொல்லுவான். நமக்கே தெரியும் நாம அப்படி இல்லன்னு. ஆனா அப்படித்தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த பையன் அப்படி சொல்லல பாரு. குழப்பணும்ல, நாம கேக்குறது அதுக்கு தானே. ஆனா அந்த பையன் அப்படி சொல்லலையே. இக்கு வர போடுறாங்க, இக்கு இரு. என்னப்பா சொன்னாரு? எனக்கு பொண்ணு பிறந்தா எப்படி இருப்பியோ அப்படியே இருக்குன்னு சொன்னாரு. அப்ப அவன் கட்டிக்க போற பொண்ணு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் அவன் பிளான். சப்பா முடியலையே. சம்பகவல்லி, நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாய் கொழுப்பு சீலையில வடிதனி. சும்மா இருந்த மனுஷங்கிட்ட போய் நான் எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன்னு கேட்டாரா அவன் ஒரு குண்டக்க மண்டக்கான பதம் சொல்லி விட்டுருக்காரு. எனக்கு பொண்ணு இருந்தா எப்படி இருப்பியோ அப்படின்னு. உலகத்துல இப்படி ஒரு பதில எங்கேயாவது கேட்டிருப்பீங்களா கேட்டிருப்பீங்களா? நானும் ஒரு மணி நேரமா போட்டு மண்டையை பிச்சுக்கிட்டே அலையுதேன். எல்லாத்துக்கும் காரணம் மீனாதான். ஊர்ல மட்டும் பிரச்சனை ஒண்ணுதானே தேடி வருது. உனக்கு வந்தா பரவாயில்ல, அதை நீ எங்க தலையில கட்டியிருந்த? நாங்க மண்டை பிச்சுக்கிட்டு அலைதோம். நான் அது பரவாயில்ல, செம்பலுக்கு மொட்டை மல்ல தலைகீழ நிக்காவ. அத்தாடி என்ன சொல்லுத? தமிழக்கா வீட்டுல கத்துன போற எடுத்து மூடிக்கிட்டு எனக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு மூடிட்டு தூங்குதாவ. மாமியார் இல்ல வந்திய கால கிடக்க செருப்பாலே அடிப்பேன்னு சொல்லிட்டாவ. பெரிய பிரச்சனை இருக்கோ?
அத்தை அத்தை, இது அவன்கிட்ட கேள்வி கேட்க மட்டும் தெரிஞ்சிருக்கணும். ஐயோ விட்டு தள்ளுங்க, அவ சாதாரணமா கேட்டிருப்பா. அது சரி, நாளைக்கு வாக்கிங் போப் போற விட தெரியணுமே. அடி. சரி, அந்த பொண்ணு தர கட்டிக்க போற பொண்ணு யாரு? விடிய விடிய ராமாயணம் கட்ட சீதைக்கு ராம சித்தப்பனா அந்த கதையெல்லாம் இருக்கு. அவன் என்ன சொன்னாலும் உனக்கு புரியுதா புரியலையா? புரிஞ்சிருந்தா இதுக்கு நான் இன்னும் மண்டை போட்டு பிச்சுட்டு கிடக்கேன். ஐயோ அத்தை, ஆ சொல்லு. அதாவது ஆ அதாவது பொண்ணு தலைக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க? பரவாயில்ல சொல்லு. உன் பொண்ணு யார மாதிரி இருக்கா? மை சாயல். அப்ப ஆதிராக்கு பொண்ணு பிறந்தா அவ சாயல். அத தான் மட்டும் அவன் சொல்லி விட்டுருக்கான். அது எனக்கு தெரியும். இவ வயித்துல பிறந்தா இவள மாதிரி இருக்கும். அவன் பொண்டாட்டி யாரு? இப்ப நமக்கு தலைவலி அவ கொண்டு வந்த பிரச்சனை கூட இல்ல. அத புரிஞ்சிக்காம இவ நம்மள படுத்துற பாடு இருக்கு பாரு. ஆனா நிறைய பிரச்சனை இவள தேடி தானே வருது. நிறைய சொல்யூஷன் கொடுக்காவல. அத புரிஞ்சுக்கிட்டா புரியலன்னு வச்சுக்கோங்க, அத கொடக்கு முடக்காக்கி விட்டுட்டு போயிருவா. இப்ப இதை எப்படி புரிய வைக்க? படிச்சிருக்கல, புரிய வை. என்னால முடியாதுப்பா. இவ எதுக்கு தலைதறிக்க ஓடுறா? சரி, நான் கேட்டதுக்கு பதில சொல்லுங்க. அத்தை வந்துகிட்டு இருக்காவ, அவியிலே பதில சொல்லுவாங்க. சரி ரைட் குடே. அவன் உன்னை தேவதை மாதிரி இருக்குன்னு சொல்லிருக்கணும். இந்த பதில எதுக்கு சொன்னா தெரியல அத்தை, அத நான் உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன். சப்பா, ரெண்டு கூமுட்டையில உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுங்க, நான் வாரேன். இவன் எதுக்கு தலை தெறிக்க ஓடுறா? சரி, எதுக்கோ அவசரமா வந்திருக்கும், போயிருப்பா. அவன் தேவதை மாதிரி தானே இருக்குன்னு சொல்லிருக்கணும். அது என்ன எனக்கு பொண்ணு வந்தா உன்ன மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கா? அத்தை, நான் பேசாம அப்பாட்டே சொல்லிருட்டா? ஏன் என்னையும் சேர்த்து உங்க அப்பா ஓடட்டே இருக்கா? இதை என்கிட்ட சொன்னதுக்கு முன்னாடி நீ உங்க அப்பாட்ட சொல்லிருக்கணுமா வேண்டாமா? இப்ப என்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் உங்க அப்பா கிட்ட சொன்னா என்ன எல்லாரும் என்ன நினைப்பாங்க? ஒருவேளை பயவுல நான் சுக்க காதல சொல்லிருக்குமோ? அவன் சொன்னாலும் சொல்லுவான், அவன் கொஞ்சம் புத்திசாலிதான். சரி, நான் போய் பொண்ணு தலைய பார்த்து பேசிட்டு வரேன். அவங்க ரொம்ப நல்லவங்க, எதுவும் தப்பா இருக்காதுன்னு நினைக்கிறேன். இல்லாம இருந்தா சரிதான் தாயி. இப்ப இருக்க பிரச்சனைக்கு அது எதுவுமே இருக்க கூடாதுன்னு நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அது இருக்கட்டும், நீ எதுக்கு தற்கொலை பண்ண போன? அத்தை, தருண் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான் அத்தை. எனக்கும் யாருக்கும் தொடர்பு இருக்கா, அதனால தான் அவன் என்ன வேண்டான்னு சொன்னானா. காதால கேட்டேன், அந்த சுமதி கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருந்தான். அவன் பேசுனதை நீ கேட்கணும் தானே? ஐயோ, எல்லை மீறி போய்கிட்டு இருக்கானே. இதுக்கு எப்படிதான் நான் முடி கட்ட போறேன்னு தெரியல. ம், காதல்ல ஏபிசிடி கூட தெரியாது, என்கிட்ட தான் முக்கோண காதல் கதையே வந்திருக்கு. காதல ஒரு துளி கூட எனக்கெல்லாம் கிடையாது. ஆனா அந்த காதலுக்கு சொல்யூஷன் சொல்ற பொறுப்பு எனக்கு விளங்கும். என்ன பழமா யோசிச்ச மாதிரி இருக்குது? அவ கேட்ட கேள்வி கூட நான் பதில் சொல்லலாம் போலுக்கு. நீ கேட்கிற கேள்விக்கு தான் என்னால பதிலே சொல்ல முடியல. எரும மாடு, அவன் பாட்டுல மனசுக்குள்ள தானே வச்சிருந்தான். வாரண்டிய போட்டு கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கா. இப்ப என்னடி பண்ண? அவன் மனசுக்குள்ள வச்சிருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, அழகா சால்வ் பண்ணிருக்கலாம். இப்ப கேட்டுட்டு வந்துட்டான், அவன் மனசுல இருக்கிறத சொல்லிட்டான். என்ன சொல்லிட்டான்? அப்ப அர்த்தம் தெரியாம நீ பேசிக்கிட்டு இருக்கியா? என்ன புரியல? எரும மாடு, அவன் இவ்வளவு நாள் மனசுக்கு தான் வச்சிருந்தான். ஆமா, அத அவன் வெளிப்படையா சொல்லிட்டாமட்டி. அவன் அப்படிலாம் சொல்லல, காதலிக்கிறேன் சொல்லல. அப்புறம் எனக்கு பொண்ணு பிறந்தா எப்படி இருப்பியோ அப்படி இருப்பேன்னு சொல்லியிருக்கான். இதுல என்ன இருக்குது? அடி வாங்கிறத சொல்லிட்டேன். ஓ my God, என்ன நீ எனக்கு மனைவியா வரணும்னு சொல்லியிருக்கான். ச்சே ச்சே, அப்படிலாம் அவன் சொல்லலையே. ஆனா அந்த வார்த்தையில சொல்லவே இல்லையே. என்ன கோவக்காரி ஆக்கிறாத டி, கொலக்காரி ஆக்கிறதுன்னு சொல்லுவாவே. ஏடி முடியல டி. சரி, இதுக்கு நானே வேலையை கண்டுபிடிச்சுக்கிறேன், நீ கிளம்பு. அட கூமுட்ட, நீ இன்னும் இதுக்கே அர்த்தம் தெரியாம இருக்க, இதுக்கு நீ விட வேற கண்டுபிடிக்க போறியாங்க? என்ன தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்க? ஏடி என்னால முடியல டி. ஆனா நீங்க ரெண்டு பேருமே கூமுட்டைங்கிற நிரூபிச்சிட்டே பாத்தியா? ஐ மீன் ஆதிரா, அவளும் புத்திசாலியா இருந்தா. எப்ப உன் கூட சேர்ந்தாலோ. நிப்பாட்டு நிப்பாட்டு, இது மட்டும் உனக்கு கோவம் வந்துருமே. என்ன தமிழே? மோளே, அவ பிரச்சனைய வேலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கா. என்ன தமிழ் சொல்ற? ஆமாட்டி, அவன் மனசுல இருக்கத சொல்லிட்டா. அப்பா, இனிதான் நமக்கு பிரச்சனையே ஆரம்பிக்க போதுங்கய்யா. ஆமா, சொல்லாத வரைக்கும் தான் பிரச்சனை இல்ல. சொல்லிட்டானா அவன் காரியத்துல இறங்குவான். அவனை பத்தி தெரியல. இனி யார் நினைச்சாலும் அவனை தடுக்கவே முடியாது. இனி உலகமே எதிர்த்தாலும் விட்டு கொடுக்க மாட்டான். அவனை பத்தி தெரியல. அவளே ஐடியா கொடுத்தல அனுபவி. இப்ப எங்களை சேர்த்த முடி கோத்து விட்டுருக்க. இதுக்கு நாங்க எப்படி வர கண்டுபிடிக்க போறோம்?